கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த புதிய நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய போக்கிலும் வரத்திலும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் ஆண்டவருடைய கிருபை நிலைத்திருப்பதாக என்று வாழ்த்துகிறேன். நம்முடைய சிந்தைக்கான தேவனுடைய வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்று இருபது. Book of Exodus chapter twenty three verse twenty. வழிகளில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். இந்த பகுதி வாக்குத்தத்தங்கள், போதனைகள் அடங்கின ஒரு பகுதி. அதிலே ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு மோசேயின் மூலமாக சொல்லுகிற மூன்று விஷயங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்று, வழியிலே உங்களை காப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கு பாருங்க. எதா நடந்துருமா, எதா ஆயிருமா, வெளியில போற என் கணவர், என் பிள்ளைகள் சுகமா திரும்ப வந்துருவாங்களா, பத்திரமா வந்துருவாங்களா, இப்படியெல்லாம் சில சம்பவங்கள், சில சூழ்நிலைகள் சிலருக்குள்ளே பயத்தை ஏற்படுத்தினபடியினால் அப்படியெல்லாம் யோசிக்க தோணும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இந்த புதிய நாளிலே வழியிலே உங்களை நான் காப்பேன். நீங்க இந்த நாளில் வெளியில போகிற காரியம், வருகிற காரியம், செய்கிற காரியம் எல்லாவற்றிலும் உங்களை காப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவரை போல ஒரு பாதுகாக்கிறவர் இந்த உலகத்துல ஒருவரும் இருக்க முடியாது. ஏன்னா இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. அதனால உங்க வழிகளிலே இன்னைக்கு உங்களை காக்க ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க, தைரியமா போங்க, ஜெபத்தோடு செல்லுங்கள், தேவனுடைய சிந்தையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.